என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஹலோ.
ஆ தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம். எங்கே இருக்கீங்க?
தம்பி நான் இங்கே ம மதுரையில் தான் இருக்கிறேன்.
ஆ ஆ
நீதிமன்றத்தில் ஒரு வேலையாக இருக்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க?
நான் இந்த நத்தத்தில் இருக்கேண்ணே. நேற்று மாப்பிள்ளை ஆக்சிடெண்ட்டு. நம்ம ஊரில் ஏற்கனவே முந்தா நாள் கேதம் இளமனூர் போகணும்னு இருந்தேன்.
சரி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் நான் மாமா வந்து தவறிட்டாப்புல.
ஆ
அப்புறம் அந்த நிகழ்வில் நேற்று ஃபுல்லாக நின்றுட்டு இருந்தேன்.
ஆ
முடிச்சுட்டு நேற்று அந்த மாமா அடக்கம் பண்ணிட்டு வரும்போது மாப்பிள்ளை ஒருத்தன் ஊர் குடும்பம் இருக்கார். அவர் ஒய்ஃபும் அவங்க பையனும் இந்த பக்கத்தில் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க அவங்க மக ஊருக்கு.
சரி.
போயிட்டு வரும்போது ஏதோ நாய் ஏதோ குறுக்க வந்திருக்கும் போல அடித்து அத்தை ஸ்பாட் அவுட்டு.
ம்.
மாப்பிள்ளை ரொம்ப சீரியஸாக நம்ம மதுரையில் தான் இருக்கிறாங்க.
ஆ
அதனால் அது வேலையாக அந்த நத்தத்து வேலையாக நத்தத்தில் அந்த ஸ்டேஷனில் அந்த அத்தையோட உடல் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு இதுன்றாங்க.
ஆ
அதனால் இந்த வேலையாக இருந்துகிட்டு இருக்கேன்.
ம்.
இப்போ யதார்த்தமாக ஃபோன் அடிச்சிட்டு இருந்தாங்க பசங்க நிறையா பேர்.
ஆ
அதாவது இளமனூரில் வேறு இளைஞர்கள் வேறு கைது செஞ்சுருக்காங்களாம்ல. சரி அதான் சரி நீங்கள் வேறு முகநூலில் பதிவு போட்டிருந்த பார்த்தேன்.
ஆ ஆ
அதான் சரி என்னென்னு உங்கள்கிட்ட கேட்கலாமேன்னு பண்ணேன். ஆனால் அது சம்மந்தமாக போட்டு விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
இல்லை,
நான் வேறு இந்த நிகழ்வில் இருக்கிறேன். அது வயவனனுக்கு டீட்டெயில் தெரியும் அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட கேட்டாங்க.
அது அதை புரியுது புரியுது. நீங்கள் ஆமாம், இல்லை எப்போதுமே நீங்கள் எப்போதுமே
ஆமாம், நம்மளும் நம்ம காலையிலேருந்து நிறையா ஃபோனு அதையும் நம்ம அட்டன் பண்ண முடியல. ஏன்னா நீங்கள் உங்கள்கிட்ட டீட்டெயில் கேட்க சொன்னாங்க.
இல்லை எப்போதுமே நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நேரடியாக களத்துக்கு, இல்லை எப்போதுமே ஃப்ரீயாக இருந்தால் நீங்கள் களத்துக்கு போயிடுவீங்க.
ஆ
நான் அதை சரி நான் நினச்சேன் ஏதோ வேறு நிர்பந்தம் மாட்டேன்.
இல்லை அது என்னதான் அப்படியே மன உளைச்சல் மாதிரி ஆகி போச்சு. ஒரு பக்கம் அங்கிட்டு மாமா தவறி முடிஞ்சா இது முடிஞ்சோடனே இவன் என்னத்தை சொல்கிறது, இதுக்கு தான் நம்ம பசங்களை குடிக்காதீங்கடா நான் கேட்டு தொலைன்னு என்னத்தை சொல்கிறேனே தெரியல. கடைசியில் அட போய் முடிஞ்சுச்சு.
ம்.
சொல்லுங்கண்ணே, அது என்ன இது ஏதோ தேரூர் வெளியில் வச்சு இளைஞர்களை வந்து கைது செஞ்சோம்ன்றாங்க. அங்கேயும் நம்ம மக்கள் மீதும் கைது செஞ்சோம்னு சொல்கிறாங்க.
ஆ
என்ன விஷயம்?
இல்லை, அதாவது இப்போ என்னன்னாக்கா, சம்பவம் நடந்தது இளமனூரில்.
ம் ம்
இளமனூரில் நம்ம பட்டா இடத்துல நம்ம போர்டு வச்சுருக்குறோம்.
ம்
அதுக்கு வந்து யார்கிட்டையும் அனுமதி வாங்கணுன்ற அவசியம் இல்லை,
ஆமாம், கோர்ட்டோட ஆர்டர் அதானே, அவங்க சொந்த இடத்துல வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ம்
இப்போ அந்த போர்டை வந்து அகற்ற சொல்லி போராட்டம் நடத்தினது, மக்களை வந்து தாக்குதல் நடத்தினது, காவல்துறையை தாக்குதல் நடத்தினது, இது எல்லாமே வந்து அங்கே இளமனூர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம் ஆ
அவங்க மேலே புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகாரை அடிப்படையாக வச்சு ஒரு ஏழு பேரை ஏற்கனவே கைது பண்ணியிருந்தாங்க.
ம்
அது அன்னைக்கு இரவே வந்து அங்க நயினார் கோவில்ல மறவர் சமூக மக்கள் எல்லாம் போராட்டம் நடத்தினதுனால அந்த ஏழு பேரை விட்டுட்டாங்க.
ஆ ஆ
யாரையும் இப்ப இந்த நிமிடம் வரைக்கும் இன்னைக்கோட மூணாவது நாள் ஆரம்பிச்சு பிரச்சனை நடந்து இன்னைக்கு மூணாவது நாள் அவங்க யாரையும் ரிமாண்ட் பண்ணல.
ஆ ம் ம்
அப்படி எந்த தகவலும் ஊடகங்களே வரல.
ஆ
ஆனா இன்னைக்கு காலையில ஊடகங்கள்ல வந்த செய்தி என்னன்னாக்கா, இந்த மாதிரி நூத்தி பதினஞ்சு பேர் மேல வழக்கு இளமனூர்ல பொதுமக்கள் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்திய மக்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நூத்தி பதினஞ்சு பேர் மேல வழக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ அது எஃப்ஐஆர் கூட பார்த்தேன், அறுபத்தெட்டு பேர் என்னமோ தானே கா பார்த்தேன்.
நூத்தி வன்கொடுமை
இப்போ தான் நான் இதில் பார்த்தேன் வாட்ஸ்அப்பில் அறுபத்தெட்டு பேர் என்னமோ மட்டும்தான் போட்டு.
இல்ல, அதைத்தான் இப்ப சொல்ல வரேன்.
ஆ
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்குனாலே தெரிஞ்சு போச்சு இது பாதிக்கப்பட்ட மக்கள் எஸ்சி அட்டவணையை சேர்ந்தவங்க, அவங்க கொடுத்ததின் அடிப்படையில் அவங்களுக்கு மேல வழக்கு பதினஞ்சு பேர் மேல வழக்கு நூத்தி பதினஞ்சு பேர் மேல.
ஆ
இப்ப இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுங்கிறதும் ஸ்பெஷல் ஆக்ட், சிறப்பு சட்டம்.
ஆ ம்
அது போக கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து சித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகோதரி தான் கொடுத்துருக்குறாங்க.
ம்
அவங்க அவங்க ஒரு பெண்மணி.
ம்
அப்ப பெண்ணை தாக்கியதுனால ஹியூமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்ல வந்து ஒரு செக்ஷன் வரும், அதுவும் சிறப்பு சட்டம்.
ஆ ஆ
வழக்கமா நார்மலா பழைய இதுல வந்து ஐபிசியில போடுவாங்க. ஐபிசிக்கு பதிலாக இப்ப பிஎன்எஸ்ன்னு வந்திருக்கு.
ஆ
அந்த பிஎன்எஸ் ஆக்ட் கீழையும் S C S T atrocities prevention act கீழையும் ஹியூமன் ஹராஸ்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழையும் தான் இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
ம் ம் ம்
இந்த ரெண்டு சிறப்பு சட்டத்துல போட்ட எஃப்ஐஆர் வந்து வெளியில இணைய காவல்துறையுடைய இணையதளத்திலேயே ஓப்பன் ஆக வச்சு வைக்கக்கூடாது.
ம் ம்
அது ரகசியம் காக்கப்படணும்.
ம்
அப்படி ரகசியம் காக்கப்பட வேண்டிய இந்த எஃப்ஐஆரை, முதல் தகவல் அறிக்கையை எப்படி காவல்துறைக்கு தெரியாம இது வெளியில கசிஞ்சது?
ஆ ஆ ஆமாப்பா, நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயுமே இப்போ அதிகமாக ஆ
வாட்ஸ்அப் குரூப்ல வந்துருச்சு. அப்ப இது வந்து காவல்துறையே வேணுக்குன்னே திட்டமிட்டு ஏற்கனவே கைது செஞ்சவங்களையும் விடுதலை விட்டுட்டாங்க, ரிமாண்ட் பண்ணாம வெளியில விட்டுட்டாங்க
ஆ ஆமாம், அன்றைக்கி நைட்டே விட்டுட்டோம்னு சொல்கிறாங்க.
ஒண்ணு.
ஆ
அதுக்கப்புறம் இப்ப இந்த முதல் தகவல் அறிக்கையை நீங்க வெளியில விட்டா இதுல பேர் வர்றவன் ஃபுல்லா எப்படி லோக்கல்ல இருப்பான்?
ஆ ஆ
ஓடி போய் ஒளிஞ்சுக்குவான்.
ஆ
ஒண்ணு. ரெண்டாவது, இவன் புள்ள சட்ட ரீதியா வந்து
ம்
மற்றும் பலரா இருக்கக்கூடியவங்களும் சரி, இந்த பேர் இருக்கிறவங்களும் சரி, முன்ஜாமீனை எடுக்கிறதுக்கு காவல்துறையே ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கறது மாதிரிதான் இந்த முதல் தகவல் அறிக்கையுடைய கசிவு நமக்கு சொல்லுது.
ஆ
ஒண்ணு. இது இது ஒரு பக்கம் இருக்குதா? இன்னொரு பக்கம்
ஆ ம்
நம்ம பாதிக்கப்பட்டது தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சேர்ந்த மக்கள்.
ம்
அந்த கிராமத்துக்குள்ள இன்னைக்கு காலையில போய் ஒவ்வொரு வீடு வீடா போய் அப்ப இளைஞர்களுடைய பேரை சொல்லி அவன் எங்க போயிருக்கான், இவன் எங்க போயிருக்கான், அவர் எங்க போயிருக்காரு, இவன் எங்க போயிருக்காருன்னு சொல்லிட்டு காவல்துறை வீடு வீடா போய் இன்னைக்கு தேடி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ முந்தா நாள் இரவோடு வந்து பார்த்தீங்கன்னா படித்த இளைஞர்கள் மீது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேரை கைது செஞ்சிருக்கா சொல்கிறாங்கண்ணே. அவங்க அப்ராணி அப்படிங்கிறா, எந்த வம்பு தும்புக்குமே இந்த கேஸ்ட் இதுக்கே வர மாட்டாங்களா, அவங்கள கைது செஞ்சிருக்குன்னு வேற சொல்கிறாங்க.
இல்லைங்க, சத்திரக்குடி இருக்கு பாருங்க.
ஆமாம்.
சத்திரக்குடியில அதாவது இந்த இளமனூர் பிரச்சனையை ஒட்டி பரமக்குடியில ஐந்து மணி சாலையில மறியல் நடக்குது.
ஆ
இந்த மறியலை தொடர்ந்து சத்திரக்குடியில அங்க மென்னந்தி அந்த போகலூர் சுற்று வட்டார பகுதியில உள்ள மக்கள் அங்க சத்திரக்குடியில மறியல் செய்யறாங்க.
ம் ம்
அந்த மறியல்ல என்ன நடக்குதுனாக்கா, ராமேஸ்வரத்துல இருந்து ஒரு கார் வருது, ஒரு கொடி கட்டிய கார் வருது.
ஆ ம்
அது அங்க சத்திரக்குடிக்கு முன்னால அங்க உள்ள சுங்கச்சாவடி டோல்கேட்லயே மறைச்சிடுறாங்க போலீஸ்.
ஆ
மறைச்சு இந்த மாதிரி பிரச்சனையா நடந்துகிட்டு இருக்கு, சத்திரக்குடியில மறியல் நடந்துகிட்டு இருக்கு, நீங்க அங்க போக வேணாம், அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க இங்க ஓரத்துல நில்லுங்க, அவங்க பிரச்சனை கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க ஓரத்துல நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டிட்டு வண்டியை எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ ம் இப்போ
போலீஸ் சொல்றதை கேட்டுட்டு அங்கேயே நின்றுருந்தாங்கன்னாக்கா அந்த வண்டி சேதப்படுத்தப்பட்டிருக்காது.
ம்
இன்னொன்னு, இந்த சமூக மக்கள் போராடுறாங்கன்றத சொல்லிடுச்சு போலீஸ்.
ஆ
நீங்க வே அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வேணுக்குன்னே வந்து மறியல் பண்ற இடத்துக்குள்ள வந்து காரை விட்டு ஆர்ன் அடிச்சதுனாலதான் அவங்க தாக்குனது.
ஆ
அப்ப அதுக்கு வந்து அவங்களே வேணுக்குமே செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வந்து வம்பிழுத்தது அது.
ஆ
ஏன்னா அப்ப நீங்க நான் என்ன சொன்னாக்கா, வண்டி மொத்தமா நிறைய வண்டி வந்துருந்துச்சுனாக்கா இப்ப இந்த வண்டி மட்டும் தாக்கப்பட்டிருக்க கூடாது, என்ன நிறைய வண்டி தாக்கப்பட்டிருக்கணும்.
ஆ
ஸ்பெசிஃபிக்கா இந்த வண்டி மட்டும் ஏன் தாக்கப்படுது?
ஆ
அது தேசிய நெடுஞ்சாலை, நிமிஷத்துக்கு நூறு
ஆ தேசிய நெடுஞ்சாலை பார்த்தாங்க, கொடியோட கொடியோட தான் வந்திருக்காங்க போராட்டம். ஏன்னா ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, அந்த இடத்துக்கு போகவே கூடாதுல்ல.
நிமிஷத்துக்கு நூறு வண்டி கிராஸ் ஆகிற இடம், அந்த வண்டி மட்டும் ஏன் தாக்கப்படுது?
ஆ ஆ
காவல்துறை அறிவுறுத்தியதுக்கு அப்புறமும் அதை மீறி அவங்க உள்ள வந்து ஆறு அடிச்சுக்கிட்டு போராட்டத்துக்குள்ள வந்து அவங்க இடையூறு ஏற்படுத்தினதுனாலதான் கோவப்பட்டு அவங்க செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ
அதுலயும் அங்க வந்து இளைஞர்களை கைது செஞ்சிருக்காங்க. சரி, அது கூட விடுங்க, வாகனத்தை சேதப்படுத்திருக்கிறாங்க, அதனால கைது செஞ்சிருக்காங்கன்ற சட்ட ரீதியா எதிர்கொள்ளணும், அது வேற விஷயம்.
ம்
இளமனூர் கிராமத்துல உள்ள பசங்க அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? அவங்க யாரையும் போய் தாக்குனாங்களா?
ஆ ஆ ம் ம்
அவங்க போய் வம்பிழுத்தாங்களா? எதுவுமே செய்யல. அவங்க இப்ப அங்க வேலைக்கு வந்து சொன்னீங்கல்ல, இந்த கருமல் நினைக்கிறேன், முதுகுளத்தூர் பக்கத்தில் தேரடி வேலைக்கு முன்னாடி கருமல்னு ஒரு கிராமம் இருக்கு.
ஆ
அங்க வேலைக்கு போன இடத்துல வச்சு இப்ப ஆறு ஏழு பசங்களை வந்து கைது பண்ணிருக்கிறாங்க.
ஆ
இது வந்து பாதிக்கப்பட்ட மக்களையே மேலும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சம்பவம்.
ஆ
இது வந்து காவல்துறை வந்து உடனடியாக அந்த இளமனூர் கிராமத்தை சேர்ந்த தேவேந்திர குல இளைஞர்களை உடனடியாக விடுதலை செய்யணும்.
ஆ
ஏன்னா இவங்களும் பதிலுக்கு தாக்குதல் பண்ணியிருந்தாங்க, அது அவங்களுக்கு ஏதாவதுன்னா பிரச்சனை இல்லை.
ஆ
உண்மையிலேயே காயம்பட்டது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களும் காவல்துறையும் தான்.
ஆ
அதுல இவங்க போய் மருத்துவமனையில சிகிச்சை எடுத்த உடனே படம் எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே வேணுக்குன்னே அந்த சைடு ரெண்டு கா காயத்தை ஏற்படுத்திக்கிட்டு அங்கிட்டு ஒரு நாலஞ்சு பேர் வந்து அங்கே படுக்க படுக்கிறாங்க.
ம்.
இது போலீஸுக்கு நல்லா தெரியும்.
ம்.
தெரிஞ்சுதான் என்ன செய்யறாங்கனாக்கா, சரி இங்கே வச்சா மறுபடியும் எல்லாரும் பார்க்க வருவாங்க, இங்கேயும் மறுபடியும் மருத்துவமனையில பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு தேவேந்திர வேளாளர் மக்களை ராமநாதபுரம் மூலியமா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அவங்கள வந்து மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரித்து ஃபார்வர்டு பண்றாங்க.
ஆ. ஆ. ஆ.
இதுல காவல்துறைக்கு நல்லா தெரியும். காவல்துறைக்கு மட்டும் இல்ல, அறுவர் சமூகத்தை சேர்ந்த அல்லது முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த அந்த மக்களுக்காக போராடக்கூடிய பாடுபடக்கூடிய நிறைய தலைவர்களுக்கு என்ன ஏதுன்னு கேட்டு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம். ஆ.
எனக்கே ஒருத்தர் பேசும்போது சொன்னாரு, அதை கூட நானும் பதிவா போட்டிருக்கேன்.
ம்.
அவங்க இடத்துல அவங்க அவங்க தலைவர் போட வச்சா இவங்களுக்கு என்ன செய்யுது, இவங்க ஏன் அதை போய் தேவையில்லாம அம்புழுக்கிறானுங்க அப்படின்றதான்.
ஆ. இல்லைப்பா, பிரச்சனை அதுதானே. அதாவது நம்ம மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தான் அந்த போர்டை வச்சிருக்காங்க. நான் ஏன்னா நான் போன வருஷத்துக்கு முதல் வருஷம் கூட நம்ம களத்தில் நின்னோம்ல, அதாவது அவங்க மக்களுங்கிற ஆப்போசிட்ல இருக்கா ஒன்று அவங்க பகுதியில் வச்சிருக்கணும், அவங்க இருக்கக்கூடிய பகுதியில் வச்சிருக்கணும்.
ஆமா. ம்
அது வைக்கல. இங்கிட்டு வச்சது மட்டும் இல்லாமல், அதாவது அவங்க வச்சிருக்கிறது ஒரு பொது இடத்துல வச்சிருக்காங்க, சரிங்களா?
ம்
நம்ம மக்கள் வச்சிருக்க நம்ம பாத்தியப்பட்ட இடத்துக்குள்ள, ஏன்னா அது நம்ம மக்கள் வழிபடக்கூடிய கோவிலுன்னா எல்லாருமே வரட்டும், எல்லாம் சாமி மட்டும் போட்டோம்.
ஆமா. ம்
ஆனால் யாருக்கு பாத்தியப்பட்டன்னு இருக்குல்ல, என்ன அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இப்போ இன்னொரு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து இங்கே இருக்க எப்படி எங்கள் ஊர், அது நேற்று ஒரு சின்ன பையன்லாம் பேசுகிறேன், எனக்கு சிரிப்பு தான் வந்தது. இல்லை அந்த ஊர் எங்கள் ஊர், நாங்களும் நாடாக்க மக்கள் தான் இருக்கிறோம், இவங்க எப்படி அந்த பேரை போடலாம், நாங்கள் சிறுபிள்ளைத்தனமா பேசுகிறோம் அவெல்லாம் வந்து. நீங்கள் வந்து இளமுன் ஒரு பையன் நேற்று சொல்கிறேன், இளமனூர் வந்து நகர்னு போடட்டும், காலனின்னு போடட்டும், இளமனூர் ஏன் போடணும் அப்படின்னா, அவங்களுக்கு பாருங்க அந்த சின்ன வயசுலேயே இந்த அளவுக்கு ஊட்டி வளர்க்குறான்னு பாருங்களேன் என்னங்களே.
அதாவது அந்த அதாவது இளமனூர் வந்து
ஏன்னா இப்போ போர்டுக்கு ஒரு போர்டுக்கு பக்கத்துலேயே வச்சாலும் பரவாயில்லங்கண்ணே. இப்போ அந்த போர்டுக்கும் இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஐம்பது அடி டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும் குறைஞ்சபட்சம், அந்த அந்த அளவுக்கு இருக்கும்.
தம்பி ரோடு என்ன போர்டு முத்துராமலிங்க தேவர் படம் போட்ட போர்டு அந்த ஊருக்கு போகிற ரோட்டுக்கு மேற்கு பக்கம் இருக்குது.
ம் அது ஆ அதே ரைட் சைடு, அதாவது இளமனூர் போகிறதுக்குள்ள ரைட் சைடு, லெஃப்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது நேதாஜி அந்த ஆட்டோ சங்கம்னு ஒன்று வச்சுருப்பாங்க.
ரைட் சைடு இல்லை,
அந்த அந்த போர்டு ரெண்டு பக்கத்துமே இவங்க தான் போர்டு வச்சுருக்காங்க.
இல்லை இங்கே நம்ம அதாவது இங்கே வந்து எம்எஸ்வரத்துலேருந்து போகும்போது வட ரோடு ரோட்டில் லெஃப்ட் சைடில் ரெண்டு போர்டுமே லெஃப்ட் சைடு தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் லெஃப்ட் சைடில் அது இளமனூர் ஊருக்கு போகிற ரோடு தெரியுதுல்ல, அந்த ரோட்டில் மே மேற்கு பக்கம் முத்துராமலிங்க தேவர் படமும் கிழக்கு பக்கம் நம்ம குடியிருப்பு இருக்குது, குடியிருப்புக்குள்ள கோயில் இருக்குது, கோயிலை ஒட்டி நம்ம போர்டும் இருக்குது.
ஆமாம். ஆ. ம்.
இது வந்து அதாவது நிலவரம் தெரியாமல் வெளியில் இருக்கிறவங்க வேணுக்கு இன்னும் முத்துராமலிங்க தேவர் போர்டு பக்கத்தில் வச்சுட்டாங்க வச்சுட்டாங்கன்னு பேசுகிறாங்க. அது உண்மை இல்லை.
இல்லை, அதுக்கு ஒரு ஃபோட்டோ ஆதாரம் கூட இல்லையே. ஏன்னா நம்ம மக்கள் வச்ச இடத்துல அதை போர்டை உடைக்கிற காட்சி கூட நம்ம சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கோம், எந்த இடத்துல உடைக்கிறாங்க அப்படின்னு.
என்ன ஆ
ஏன்னா அந்த போர்டு சம்மந்தமே இல்லாமல் இருக்குது, இது இங்கிட்டு தனியாக இருக்குது. இப்போ அவங்க போர்டுக்கு பக்கத்துலேயே போய் நோண்டினா கூட அவங்களுக்கு ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சியில் பண்ணான்னு கூட சொல்லலாம்.
தனியாக இருக்கு.
ரெண்டாவது வந்து ஊர் வந்து
இப்போ இல்லை, இதில் என்ன ஒரு மைனஸ்னானே, இப்போ இதே ஒரு வேலையை வந்து இப்போ நம்ம மக்கள் வந்து அந்த வேலையை செஞ்சால் அந்த அந்த சமூகம் அதை ஏற்றுக்குருவாங்களா?
ம்
இப்போ அவங்க ஒரு இப்போ நம்ம ஒரு போர்டு வச்சுருக்கோம், அவங்க ஒரு போர்டு வைக்க வராங்க.
அது அது
இப்போ இதே வந்து நம்ம ஆளு வந்து பண்ணால் அது ஏற்புடையதாக இருக்குமா?
இந்த
ஆ
அதுதான் அது இந்த வடிவேலு படம் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்தா தக்காளி ரத்தம், உனக்கு வந்து தக்காளி சட்னி, அந்த கதை தான் அது.
ஆ இது எப்படி எடுத்து இல்லை அண்ணே, இதில் என்ன அப்படின்னா, இதில் அந்த போராட்ட களத்தில் நீங்கள் நல்லா அதை வாட்ச் பண்ணீங்களான்னு தெரில. ஒரு சாதி தலைவரோட கொடியை பிடிச்சிட்டு உட்காந்துருக்கானே, என்ன ஒரு போராட்டம் பண்ணுறேன் எப்படின்னு உட்காருவேன்? ஒன்று அவங்க த தலைவரோட கொடியை பிடிச்சான், ஒரு க சாதி கட்சி தலைவரோட ஆள் தெரியுமா? அது பேர் சொல்கிறதுக்கு நமக்கு வந்து இதாக இருக்குது. அப்போ எவ்வளோ எனக்கு தெரிஞ்சு இவரோட தூண்டுதல் பேரிலோட இது நடந்திருக்கலாம்னே. என்ன
இல்ல இதுக்கு பின்னாடி பின்னாடி சிலர் தூண்டுறாங்க, அது யாருன்னு தெரியும், காவல்துறைக்கும் தெரியும்.
பத்தாக்கு வீடியோ கால்லாம் வேறு பேசியிருக்கிறாப்புல அந்த மக்கள்கிட்ட, நீங்கள் பண்ணுங்க வைங்க பார்த்துக்கோன்ற மாதிரி.
ம் அதான் அதான்
அதுவும் இப்போ சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டு இருக்குது.
அது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நம்ம தேவேந்திர குல இளைஞர்கள் மீது பொதுமக்கள் மீது வழக்கு பதிவு செய்யறது என்பது வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சக்கூடிய ஒரு வேலை.
ஆ ம் ம்
இது வந்து காவல்துறை வந்து இந்த நடவடிக்கையை உடனடியாக கைவிடணும்.
ம் ம்
கருமல்ல வச்சு கைது செஞ்ச இளைஞர்களை உடனடியாக விடுதலை செய்யணும்.
ம்
விடுதலை செய்யாம காலதாமதப்படுத்தினாலோ அல்லது அவங்கள வந்து சித்திரவதை செஞ்சாலோ மறுபடியும் போராட்டம்
ம்
வெடிக்கும். அது நம்ம போராட்டத்தை தூண்டலை, ஆனால் அதை தவிர்க்க முடியாது.
ம்
காவல்துறையுடைய நடவடிக்கை தேவேந்திர குல மக்களை போராட்டத்தை நோக்கி நகர்த்துவதாகத்தான் இருக்கு.
ம்
அதை உடனடியாக அவங்க கைவிடலை அப்படின்னு சொன்னாக்கா மறுபடியும் இன்னைக்கு அது வேற ஒரு பிரச்சனையை நோக்கி அது நகரும்.
ஆ ம்
அதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன்.
ஆ
இந்த காணொலியின் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. அப்போ இந்த ஆடியோ கொண்டு போயிடவா இங்கே?
ஆமாம், நீங்கள் கண்டிப்பாக தம்பி, இது வந்து நான் ஏன் இப்போ உங்கள்கிட்ட
சரிண்ணே. ஏன்னா நான் அந்த நிகழ்வில் இருக்கேன். நான் மேக்ஸிமம் இன்றைக்கி எப்படியா அப்டேட் பண்ணி விட்டுறேன். எந்த சூழ்நிலை அப்டேட் பண்ண முடியும்னு தெரியல.
சரி
மேக்ஸிமம் நான் ஃப்ரீயாக இருக்கட்டே நான் பார்த்து அதை வீடியோ வந்து இது பண்ணி விட்டுறேண்ணே.
சரி தம்பி.
ஆ சரிங்கண்ணே.